வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு உப்பு சுத்திகரிக்கும் முறையை பற்றி பார்ப்போம். உப்பு பார்த்திங்கன்னா எந்த உப்பு சாப்பிட்றதுன்னு சொல்கிறது முதல்ல ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நிறைய பேர் இன்றைக்கி வந்து பிங்க் சால்ட் அல்லது ஹிமாலயன் சால்ட்டு, இந்து உப்புன்னு சொல்கிறத, ராக் சால்ட்டுன்னு சொல்கிறத அதை எடுத்துகிட்ருக்குறாங்க. இது வந்து ஒரு மலையிலேருந்து வெட்டப்படுறது. மலையை வெட்டிகிட்டே இருந்தோம் டன் கணக்காக அப்படின்னா அதுக்குண்டான இயற்கை சீற்றம் விரைவில் ஏற்படும். அதனால் அதை நம்ம தவிர்க்கணும். சாதாரண தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அந்த உப்பு தயாரிக்கிற முறை இருக்கு இல்லைங்களா, கடல் உப்பு, அதுதான் பெஸ்ட்டு, பழமையான ஒரு முறை. இன்றைக்கி அதில் வந்து எல்லாமே அயோடைஸ்டாக ஆக்கிட்டாங்க. இது ஏன் வந்தது அப்படின்னா, ஒரு சில ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அயோடின் குறைபாடு இருந்தது. அதனால் அங்கே அயோடின் சேர்த்து செயல்படுத்தலாமே அப்படின்னா எல்லாருக்கும் அது போயிடுமே அப்படின்னு நினச்சி வந்தாங்க. ஆனால் ஏற்கனவே அயோடின் இருக்கிறவங்களுக்கு அது மேலும் பிரச்சனையே பண்ணிகிட்ருக்குது. அப்போது நாம் இப்போ என்ன பண்ணலாம்னா, எல்லாமே அயோடைஸ்டு ஆயிடுச்சு. நாம் என்ன பண்ணலாம்னா, கல் உப்பு, சாதாரண கம்மி விலையில இருக்கக்கூடிய கல் உப்பை வாங்கிட்டு வரலாம். அதுலேயும் அயோடைஸ்டு இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து வெயிலில் போடுங்க. வெயிலில் கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வேப்பர் ஆகிடும். அயோடைஸ்டு எது இருந்தாலுமே வெயிலில் போட்டால் வேப்பர் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து இரும்பு சட்டியில் போட்டு வறுத்து பயன்படுத்தலாம். அந்த ப்ராசஸைங்க நான் தெரியப்படுத்துகிறேன்.
முருங்கையை போடணும், முருங்கைக்கீரையை போடணும். போட்டு அதோட வறுக்கணும். எப்படின்னா முருங்கைக்கீரை வந்து எடுத்தால் நொறுங்கணும், அந்த அளவுக்கு சேர்த்து இந்த உப்போட வணக்கணும். இப்படி வணக்க வணக்க இந்த உப்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை வந்து முருங்கை இலை முழுவதுமாக எடுத்துவிடும். நான் இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் திருப்பி காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், வணக்கிட்டேன். இதில் இருக்கிற முருங்கையை எடுத்து பார்க்கணும். நல்லா பாருங்கள், எப்படி நல்லா நொறுங்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ இவ்வளோ கீரை போட்டிருக்கிறோமே என்ன பண்ணுறது அப்படின்னு பார்ப்பீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதோடு சேர்த்தே நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி உங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா முறத்தில் போட்டு புடச்சிங்கன்னா அழகாக முருங்கை இலை வந்து வெளியில் வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கலர் வந்து மாறி இருக்கும், உப்பு லைட் ப்ரௌன் மாதிரி இருக்கும். அப்படியே கல் உப்பாகவும் பயன்படுத்திக்கலாம், அல்லது மிக்சியில் போட்டு அரைச்சி தூள் உப்பாகவும் பயன்படுத்திக்கலாம்.
இது பாருங்கள், இதை நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அதில் நான் முருங்கை இலையும் போட்டு அரைச்சிருக்கிறேன்.
என்னுடைய டாட்டர் அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு தெரியாததை பண்ணணும்னு சொல்கிறது. நல்லதுக்காக சில விஷயங்கள் இப்படி செஞ்சு தான் ஆகணும். போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இப்போ எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்போவுமே வந்து உப்பு மற்றும் வெங்காயம் இதெல்லாம் வந்து திறந்து வைக்கக்கூடாது. வெளியில் இருக்கிற நெகட்டிவ்ஸு அப்படியே இழுத்துரும். அதனால் ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுருங்க, அல்லது ஒரு மண் சட்டியில் போட்டு அல்லது பீங்கானில் போட்டு மூடி வச்சுருங்க. தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். இதுதான் உப்பு சுத்திகரித்த முறை. நன்றி.